ஓம் நம சிவாய.
சிவாய நம. சிவாய நம என்ற ஐந்தெழுத்து தத்துவம் இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தை குறிக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தினுடைய உள்ளடக்கம்தான் சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரம். இந்த பிரபஞ்சமாகவே இறைவன் இருக்கிறான் என்று கூறுகின்றது. நம்முடைய சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்த சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரம் பதி என்ற இறைவனையும் பசு என்ற ஆன்மாக்களையும் மலமென்ற இந்த உலகத்தையும் குறிப்பதாக நம் சைவ சித்தாந்தவாதிகள் கூறுகின்றனர். இதுல முதல் எழுத்தாகிய சி, ஐந்தெழுத்து மந்திரத்தில் முதல் எழுத்தாகிய சி இறைவனாகிய சிவபெருமானையே சார்ந்து நிற்கும், அவரையே இது குறிப்பதாக உட்பொருள். பதியாகிய இறைவன் சிவபெருமானுடைய நாமத்தை தாங்கி நிற்பதுதான் இந்த சி என்ற முதல் எழுத்து. இரண்டாவது எழுத்தாகிய வா அருளாகிய சக்தியை குறிக்கின்றது. இது சிவனுடைய மறுநிலை, அடுத்த நிலை. சக்தி தாங்கி நிற்கிறார், பராசக்தியாக இருக்கிறார், சக்தியும் அவரே. இந்த வா என்ற எழுத்து சக்தியை குறிக்கின்றது. அந்த சக்தியும் பதியினுடைய நிலைதான். அடுத்து மூன்றாவது எழுத்து யா. யா என்பது பசுவாகிய ஆன்மாவை குறிக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஆன்மாக்களையும் உயிரினங்களையும் யா என்ற எழுத்தால் குறிக்கப்படுகின்றது என்று நமது சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்றது. நான்காவது எழுத்தாகிய நா மலத்தை சார்ந்து நிற்கும், பாசம் என்ற மலத்தை சார்ந்து நிற்கும். அதில் திரோதனம் என்ற மறைக்கும் சக்தியை அது கூறுகின்றது. இறுதி எழுத்தான ஐந்தாம் எழுத்தான மா அதுவும் பாச மலத்தினுடைய உலகத்தை குறிக்கின்றது. அப்போ முதல் எழுத்து சி இறைவன் சிவபெருமானையும், வா என்ற எழுத்து பராசக்தியையும், யா என்ற எழுத்து ஆன்மாக்களையும், நா என்ற எழுத்து மறைக்கும் சக்தியையும், மா என்ற எழுத்து இந்த உலகத்தையும் குறிப்பதாக இந்த சிவாய நம என்ற உட்பொருள் தத்துவம் நமக்கு உணர்த்துகின்றது. பஞ்சபூத தத்துவத்தில் சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரம் சி என்பது ஆகாயம், ஆகாயத்தை குறிக்கின்றது. பஞ்சபூதங்கள் என்பது ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த ஐந்தையும் கொள்வதுதான். ஸோ இந்த ஐந்து நிலைகளிலும் இறைவன் இருக்கிறார். சிவாய நம என்ற இந்த ஐந்து எழுத்துக்களும் இந்த ஐந்து நிலைகளை குறிப்பதாகவும் நம் சைவ சித்தாந்தவாதிகள் நமக்கு அருளுகின்றனர். அதில் முதல் எழுத்தாகிய சி ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சபூத தத்துவத்தின் முதல் தத்துவமாக இருக்கின்றது. ஆகாயத்திற்கு என்று நமக்கு அருளப்பட்ட கோயில் சிதம்பரம் நடராஜ பெருமான். அதுபோல இன்னொரு கோயில் இருக்கு, ஆவுடையார் கோயில். அங்கே ஆவுடையார் கோயில் என்பதிலும் சிதம்பரத்தினுடைய தன்மையே ஒத்து போகிறது. இரண்டாவது எழுத்தாகிய வா காற்று, அதாவது பஞ்சபூதத்தினுடைய இரண்டாவது தன்மை காற்று. அந்த காற்றுக்கான அதிபதி, அதுக்கான கோயில் திருக்காளஹஸ்தி. மூன்றாவது எழுத்து யா பஞ்சபூதத்தினுடைய நெருப்பின் தன்மையை காட்டுகின்றது. நமக்கு நெருப்பாக இருக்கக்கூடிய கோயில் திருவண்ணாமலை. நான்காவது எழுத்தாகிய நா நீர்நிலையை காட்டுகின்றது. நீராக இறைவன் இருக்கிறான் என்று காட்டுகின்றது. நீராக இறைவன் இருக்கக்கூடிய ஒரு இடம் திருவானைக்கோயில். திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கோயிலில் நீர் என்ற பஞ்சபூத தத்துவத்தில் இறைவன் இருக்கிறான் என்று நமக்கு அருள்கின்றார்கள். அதே போல மா என்ற இறுதி சொல் ஐந்தாவது எழுத்து நிலமாகிய பஞ்சபூத தத்துவத்தினுடைய நிலமாகிய தன்மையை குறிக்குது. இங்கே இறைவன் நிலமாகிய தன்மையில் காஞ்சிபுரத்தில் நமக்கு அருள்வாக்கிறார். அப்போ சிவாய நம என்றால் ஐந்து தத்துவத்தையும் ஐந்து திருக்கோயில்களையும் குறிப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சிவாய நம சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தினை திருமந்திரத்தில் திருமூலர் நமக்கு ஒரு பாடலாக அருளுகின்றார். அந்த பாடலிலே ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய தத்துவத்தை நமக்கு போதிக்கின்றார். அந்த பாடலானது ஐந்தெழுத்தால் ஐந்து பூதம் படைத்தனன், ஐந்தெழுத்தால் பல யோனி படைத்தனன், ஐந்தெழுத்தால் இவ்வகலிடம் தாங்கினன், ஐந்தெழுத்தாலே அமர்ந்து நின்றானே என்று கூறுகின்றார். அதாவது இந்த ஐந்தெழுத்து நமக்கு என்ன சொல்ல வருகிறது என்றால், இறைவனுடைய பிரபஞ்ச நடனத்தை, காஸ்மிக் டான்ஸை பற்றி சொல்றார். ஸோ இறைவனுடைய இந்த காஸ்மிக் டான்ஸ், பிரபஞ்ச நடனம்தான் நடராஜர் சிலையாக நமக்கு அறிவிக்கப்படுகிறது. நடராஜர் சிலையில இருக்கக்கூடிய தத்துவம் நமசிவாய என்று சொல்லக்கூடிய ஐந்து தொழில்களை உள்ளடக்கியது என்று சொல்கிறார் நமது திருமூலர். அந்த ஐந்தெழுத்தில் சி என்பது படைத்தல் தொழிலையும், வா என்பது காத்தல் தொழிலையும், யா என்பது உயிர்களுக்கு அருளக்கூடிய அருளினையும், நா என்பது அழிக்கும் சக்தியையும், மா என்பது ஆணவத்தை, அந்த மலத்தை மிதிக்கும் சக்தியையும் நமக்கு அருளுகின்றார் திருமூலர். இதில் முதல் எழுத்தாகிய சி படைத்தல் செய்யக்கூடிய ஒரு தொழிலை உடுக்கை ஏந்திய கையாக நமது நடராஜர் சிலை காட்டுகின்றது. இரண்டாவது எழுத்து வா என்ற எழுத்து காத்தல் தொழிலையும் அதற்கான ஒரு சிம்பிளாக அபயக்கரம் கொண்டு நம்மளை எல்லாம் காக்கிறார் என்று அந்த நடராஜர் சிலையில் அபயக்கரத்தை காட்டுகின்ற ஒரு காட்சி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது யா என்ற எழுத்து ஒரு உயிர்களுக்கு அருள்பாலிக்கின்ற அந்த திருவடி தூக்கி நடமாடுகின்ற அந்த காட்சியிலே அந்த ஒரு காலை தூக்கி ஆடுறார் இல்லையா, அந்த கால் ஆனது நமக்கு ஒரு அருளை கொடுக்கின்றது, நம்மளையெல்லாம் அருள் புரிந்து ரட்சிக்கின்றது என்ற அர்த்தத்தை இந்த யா என்ற எழுத்து தருவதாக திருமூலர் குறிப்பிடுகின்றார். நான்காம் எழுத்து நா என்பது அழிக்கும் சக்தியை, தீமையை அழிக்கும் சக்தியை, அதுக்கான சிம்பிளாக அந்த ஃபயர் நெருப்பை காட்டுகின்றார். நெருப்பை கையில் ஏந்திய நடராஜர் சிலை அதில் இருக்கும். அதை பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அது தீமையை அழிக்கக்கூடிய தன்மை. மா என்ற எழுத்து ஆணவத்தை அழிக்கக்கூடிய தன்மை, ஆணவத்தை மிதிக்கக்கூடிய தன்மை, ஆணவத்தை மிதிக்கின்ற அந்த முயலகனை மிதித்து ஒரு காலை ஊன்றி நடனமாடுகின்றார். ஸோ இந்த ஐந்து தத்துவத்தை உள்ளடக்கிய ஒரு மந்திர சொல், தெய்வ சொல், இறை சொல்லாக சிவாய நம இருப்பதாக திருமந்திரத்தில் நமது திருமூலர் நமக்கு அருளுகின்றார்.
ஓம் நம சிவாய.